எப்படி போய் ஆரம்பிக்கிறது? ஹா, ஃப்ரெண்டுக்காக பேசி தானே ஆகணும். அட, குட் மார்னிங் மிஸ்.
ஓ, நீங்களா? Good morning, good morning. நீங்க பூபாவுடைய அப்பா தானே? எப்படி இருக்கீங்க?
ஓ, நான் நல்லா இருக்கேன் டீச்சர். நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் டீச்சர், என் பையன் இப்போலாம் ரெகுலரா ஸ்கூலுக்கு வரானா? செக் பண்றீங்களா டீச்சர் நீங்க?
நோ நோ, நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம். பூபா இப்பெல்லாம் கரெக்டாக ஸ்கூலுக்கு வந்துடுறான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் டீச்சர். நீங்க சொல்றத கேட்கவே மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க சார். உங்க பையன் விஷயத்துல ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா எங்க ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆ, யார் இந்த குல்லா போட்ட ஆளு? ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்காங்க. பார்த்தா சண்டை போடுற மாதிரியும் தெரியல. தெரிஞ்சவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேசி முடிக்கட்டும், வெயிட் பண்ணுவோம். ரொம்ப நல்லது டீச்சர். என் பையனை எப்படியாச்சும் நல்லா படிக்க வச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க வைங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும் டீச்சர்.
கண்டிப்பா சார், அது எங்களோட கடமை. உங்க பிள்ளைய மட்டும் இல்ல, எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் நல்லா படிக்க வச்சு அவங்கள வாழ்க்கையில முன்னேற வைக்கணும். அதுதான் எங்க எல்லாருடைய லட்சியமும்.
சந்தோஷம் சந்தோஷம். உங்களை மாதிரி ஒரு நல்லவங்க என் பையனுக்கு டீச்சரா கிடைச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. நல்லதுமா, அப்போ நான் போயிட்டு வரேன்.
நல்லது, வாங்க சார்.
ஆஹா, என்னடா இது, இவ்ளோ நேரமா பேசிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வேற நேரம் ஆகுதே. தம்பி, கொஞ்சம் வழி விடுப்பா. ஆ ஆ, போங்க அங்கிள். ஆ, யாரா இருப்பாரு இவரு? ஆ, யாரா இருந்தா நமக்கு என்ன வந்தது? யாரோ தெரிஞ்சவங்க பேசுனாங்க போறாங்க. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
ச்சே, மாமா சோகமா இருக்காரே, அவரை புரிஞ்சிக்காம சண்டை போடுறோமே. இருக்கிற ஒரு லைஃபை சந்தோஷமா வாழாம யாருக்காகவோ சண்டை போட்டு நாமளும் கஷ்டப்பட்டு மாமாவையும் கஷ்டப்படுத்துறோமே. நாமளே போயிட்டு மாமாவை சமாதானப்படுத்துவோம். மாமா, மாமா, என்ன மாமா சோகமாவே இருக்கீங்க? இப்போ பேசுவீங்களா மாட்டீங்களா? அட இங்க பாருங்களேன்.
என்னம்மா?
சரி சரி, சாரி மாமா. இதோட சண்டை முடிஞ்சது. சமாதானம் சமாதானம் சமாதானம்.
அட போமா, நீ யா நினைச்சா சந்தோஷமா வந்து பேசுவ, இல்லைன்னா மூஞ்ச தூக்கி வச்சுக்கின்னு கோபமா இருப்ப. உன்னை புரிஞ்சுக்கவே முடியல.
ஆ, நீங்க மட்டும் என்னவா? உங்க தங்கச்சிக்காக என்ன கை நீட்டி அடிக்கல, என் மேல கோவப்படல, அது மட்டும் தப்பு இல்லையா?
தப்பு தான் தப்பு தான், ஏதோ ஒரு கோவத்துல அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடு ரங்கநாயகி.
சரி சரி விடுங்க மாமா, நமக்குள்ள எதுக்கு மன்னிப்பெல்லாம்? நீங்க கொஞ்சம் சிரிச்சீங்கன்னா உங்க முகத்தை பார்க்க நல்லா இருக்கும். அப்பப்பப்பப்பப்பா, இப்பதான் என் மாமா முகத்தை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. அப்படியே பெருசா சுத்தி போடணும்.
<laughs> அட போ ரங்கநாயகி.
ஆஹா, ரொம்ப பசிக்குதே. இப்ப போய் சமைச்சு சாப்பிடுறதுக்குள்ள எனக்கு மயக்கமே வந்துடும். மாமா, கோவத்துல சமைக்காம விட்டுட்டேன். எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது, என்ன பண்றது? ஆ, ஒண்ணு பண்ணலாமா? இன்னைக்கு நாம எல்லாரும் வெளியில போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாம். அப்பதான் மைண்டுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
அடி கள்ளி, இதுக்கு தான் இவ்ளோ பிளான் போட்டியா? சரி சரி, உன் சந்தோஷத்தை நான் கெடுப்பேன்னா சந்தோஷமா வெளியில போயிட்டு சாப்பிட்டு வரலாம்.
அப்பா அப்பா.
என்ன தங்கம்?
அப்பா அப்பா, நாம கடைக்கு போறோமா? அப்போ எனக்கு 2 ஐஸ்கிரீம் பா. என்னது 2 ஐஸ்கிரீமா? போதுமா? 2 ஐஸ்கிரீம் சாப்பிட்டா என்ன ஆகும் கனி? ஒண்ணும் ஆகாது, ஜாலியா இருக்குமா. ஆஹா, உனக்கு ஜாலியா தான் இருக்கும், எங்களுக்கு தான் கஷ்டம். சளி பிடிக்கும் கனி, 2 ஐஸ்கிரீம்ல வேணாம். போமா, உனக்கு வேற வேலையே இல்ல, நீ எப்பவும் இப்படித்தான் சொல்வ. அப்பா பாருப்பா.
சரி தங்கம், நீ ஒன்னும் கவலைப்படாத, அப்பா இருக்கல்ல, பாத்துக்கலாம், ஜமாயிச்சிடலாம்.
ஹையா, ஜாலி ஜாலி ஜாலி. அப்பப்பா, அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு சொல்ற பேச்சே கேட்காதீங்க.
அடடே சும்மா இரு ரங்கநாயகி, நாமளே எப்பவோ ஒரு டைம் வெளியில போறோம், விடு, என்ன ஆயிட போகுது?
என்னது என்ன ஆயிட போதா? எல்லாத்துலயும் விளையாட்டு தாங்க உங்களுக்கு. சரி சரி கிளம்புங்க, நேரம் ஆகுது. அப்படியே கவியை கூட்டின்னு போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஓகே.
ஓகே.
ஆஹா.